மட்டக்களப்பை பிறப்பிடமாகவும் Canada மார்க்கமை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நரேந்திரகுமார் பிரதாபன் அவர்கள் 20/2/2025 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற பிரதாபன் மற்றும் கமலாவதி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சோமசுந்தரம் மற்றும் மகேஸ்வரி தம்பதிகளின் ஆசை மருமகனும், சாந்தினி அவர்களின் ஆருயிர் கணவரும், வெங்கட் அவர்களின் ஆசை அப்பாவும், சியாமளா மற்றும் காலம் சென்ற மனோஜ்குமார் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், சிவகணேசமூர்த்தி கீதா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், லாவண்யா பிரார்த்தனா ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், கனகரட்னம் அவர்களின் அன்பு சகலையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.